பாக்கியலட்சுமி சீரியலில் அடுத்தடுத்து இந்த எபிசோடில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். செழியனை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கியா வந்து ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் செழியனை வந்து எப்படியும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி தெரிஞ்சதுமே பார்த்தோம்னா பாக்கியா வந்து நேராக அந்த கவுன்சிலர்கிட்ட போகிறாங்க. அப்போ வந்து பாக்கியா சொல்கிறாங்க, உங்கள் மேலே கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட்டை தான் நான் வாபஸ் வாங்கிட்டோம்ல, அதே மாதிரிக்கு செழியன் மேலே நீங்கள் கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட்டையும் நீங்கள் வாபஸ் வாங்குங்க, தயவு செய்து என் பையனை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து அவர் சொல்லியிருந்தாரு, நீ என் மேலே எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், அப்படி இருக்கும்போது உன் பையனை வந்து நான் வெளியே கொண்டுட்டு வந்துடுவேனா என்ன, நீ என்ன பண்ணாலும் சரி தான் உன் பையனை வந்து வெளியே கொண்டுட்டு வர மாட்டேன், உன்னாலே முடியாது, உன் பையனோட ஆட்டமே க்ளோஸ் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ பாக்கியா வந்து பதறி போய் அங்கே வரவும் உடனே வந்து செல்வி சொல்கிறாங்க, அக்கா இப்போ எப்படின்னாக்கா பண்ணுறது, சரி நான் காப்பாற்ற முடியலை போலுக்கு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது உடனே வந்து பாக்கியா சொல்கிறாங்க, சரி வேற வழி இல்லை, நம்ம போய் எம்எல்ஏவே தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா ஈஸ்வரிய பாட்டியை தான் காட்டுறாங்க. அப்போ ஈஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் படித்து படித்து சொன்னேன்னே இவகிட்ட எந்த மெஸ்ஸும் வேண்டாம், பேசாமல் வீட்டில் குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருன்னு நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் அவ கேட்டாலா இன்னைக்கு பாரு என் பேரனுக்கு என்ன நிலைமை வந்திருக்குன்னு, செலின் அங்கே உள்ளே வச்சிருக்கிறாங்க, இங்கே வேற அவன் பொண்டாட்டி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறா, என்ன சொன்னாலும் இவ கேட்காம இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கோபிகிட்ட சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கோபி சொல்றாங்க, அம்மா நீங்க வந்து கவலைப்படாதீங்கம்மா, செலினை எப்படியும் நம்ம வந்து வெளியே கொண்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது அப்படி கொண்டுட்டு வரதா இருந்தால் தான் நம்ம எப்படியோ கொண்டுட்டு வந்திருக்கலாமே, சம்மந்தி கூட கேட்டாரு, அப்போ சம்மந்தியோட உதவியும் வேண்டான்னு இவ வந்து உதறி தள்ளிட்டா, இப்படி இவ எல்லாத்தையும் வந்து அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாள், இதுவால பாதிக்கப்படுறது யாரு, நம்ம தானே பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம், அதனால நான் சொல்றதை கேளு, இவ பேச்சை கேட்காத, நீ பேசாம சுதாகரை போய் பாரு, அவர் வந்து மட்டும் மனசு வச்சாருன்னா கண்டிப்பா செலினை வந்து வெளியே அழைச்சிட்டு வந்துடலாம், இவ பேச்சை கேட்காத அப்படின்னு சொல்லவும் அப்ப கரெக்டா அங்க பாக்கியா வந்துருந்தாங்க. அப்ப கோபி கேட்குறாங்க, என்ன பாக்கியா என்னாச்சு அப்படிங்கும்போது அப்போ வந்து பாக்கியா வந்து சோகத்தோட தான் இருக்கிறாங்க. அப்போ கோபி சொல்றாங்க, வேற வழி இல்லை, நம்ம பேசாம சம்மந்திக்கிட்ட போய் நம்ம ஹெல்ப் கேட்கலாம் அப்படிங்கவும் உடனே வந்து பாக்கியா சொல்றாங்க, அது ஒன்றும் வேண்டாம், என் பையனை எப்படி வெளியே கொண்டுட்டு வரணும்னு எனக்கு தெரியும், இதுல வந்து அவர் ஒன்றும் சம்மந்தப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஈஸ்வரி கோபத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க.